தயை என்றால் என்னவென்று அறியாமையில் தம்பதிகளாய் திருச்சியில் நாங்கள் நிறைய தம்பதிகள் வாழ்ந்து கொண்டிருந்தோம். அதில் திடீரென்று தந்தை அவர்கள் பிரபஞ்சத்தின் வடிவமாக இருக்கும் அகத்தியமாய் அகத்தில் அகத்தியமாய் இருக்கும் தந்தை அவர்கள் வந்து கிளைச்சபை கொடுத்து அங்கு நிறைய சீடர்களை ஆட்கொண்டு அச்சீடர்களால் இணையாளோடு இணைந்து இருந்தும் தயை என்ன என்று அறியாமையில் மாயையில் இருந்த நிலைக்காக நிலை எங்களுக்குள் அனுக்கிரக ஆற்றலை கொடுத்து இருந்து பயணிக்க முடியாத ஒருமித்த கருத்தோடு வாழ முடியாத நிலையில் இருந்த வினை சார்ந்த உயர்ந்த நிலையிலும் கூட அதை அனுக்கிரகத்தோடு தம்பதிகளாக ஒருமித்த பரஸ்பரம் என்றால் என்னவென்று உள்ளூர தெரியாத தம்பதிகளாக இருந்தும் பரஸ்பரம் என்னவென்றால் என்று தயாநிதியான தாங்கள் எங்களுக்கு தயையை நிறைத்து கொடுத்து கொண்டே இருக்கிறீர்கள். இருந்தாலும் தம்பதிகளுக்கு அந்த தயை எப்படி என்று இன்னும் சரியாக உள்ளூர அவர்களால் விளங்க முடியவில்லை. அதனுடைய விளக்கத்தை கருணை கடல் கருணையோடு எங்களுக்கு அளிக்குமாறு திருவடியில் சமர்ப்பிக்கிறேன்.
இடைவிடா சபை தொடர்பு, இடைவிடா சபை தொடர்புதனை ஏற்று ஒவ்வொரு பிரபஞ்ச மகா சபையிலே சீடனாக அமர்ந்திருக்கும் தம்பதியர் இருவரும் சீடர்களே. அவன் இல்சபை ஆசானாய் விளங்கிய பொழுதும் அவனும் பிரபஞ்ச மகா சபையினுடைய சீடனே. அவனுக்கு இல்லாளாய் அமர்ந்திருப்பவள் அவனை சீடனாய் அவனை சிவசபை ஆசானாய் ஏற்று நடமாடுகின்ற பொழுது, இல்லறம் நடத்துகின்ற பொழுது அது நல்லறமாகவே அமையும். சபையோடு தொடர்பு கொண்ட சீடன், சபையோடு தொடர்பு கொண்ட சீடன் ஆற்றுகின்ற சிவப்பணிக்கு எத்தடையும் சிறுதடையும் கூறாது, சிறு தடை கூட கூறாது ஆற்றலாய் அவனோடு அவன் இணைந்து பணியாற்றுகின்ற பொழுது தயநிலை என்பது அவளுக்குள் இருந்து எழுகின்ற பொழுது இரு தயை நிலைகளும் ஒன்றாக்கி இல் சபையை நற்சபையாய் உயர்த்தும் என்ற நிலைதனையும் அகத்தியன் உணர்த்துகின்றோம். அவ்வாறு தயை என்றால் என்ன என்று கற்றுக் கொடுக்கும் சபையில் அமர்ந்து ஆற்றலாக சித்தனோடும் ஆதி சிவமகா சூட்சம நூலிலிருந்து எம்மோடும் பாம்பாட்டி என்னும் ஆதிபெரும் சித்தனோடும் அற்புதமான அருள்மொழிகளை கேட்கின்ற பொழுது நல்நிலை தொடரும், தயநிலை உள்ளுக்குள் இருந்து எழும். ஒரு உயிரை காண்கின்ற பொழுது அதற்குள்ளும் சிவம் இருக்கின்றான் என்ற அற்புதமான தயை நிலையோடு ஒருவன் அவ்வுயிரை காண்கின்ற பொழுது அவனே உயர்ந்த சிவமாகின்றான். அவனுக்குள் இருக்கும் சிவத்தை உணர்ந்து அவன் உயர்ந்த சிவமாகின்றான். இதையே கற்றுக் கொடுக்கும் சபை இச்சபை என்றும் தயை நிலைதனை ஒருவன் உணர வேண்டும் என்றால் அவன் தவ நிலைகளுக்குள் சென்று, தியான நிலைகளுக்குள் சென்று பிரபஞ்சத்தின் சுழல் முறைதனை அவன் தியான நிலைகளுக்குள் சுழன்று வருகின்ற அத்தகைய பிரபஞ்ச சுழல் நினைவுகளை அவன் படிப்படியாக அத்தகைய சுழல் நினைவுகளை சுழலச் செய்து சுழன்று கொண்டிருக்கும் சுழல்கள் ஓரிடத்தில் அமைதியாக நிற்கின்ற பொழுது அவன் அத்தயை நிலைதனை உணர்வான். அவ்வாறு அச்சுழல்தனை நிற்க வைத்து சுழுமுனையில் சுழல்தனை சுழல வைக்கும் அற்புதமான ஆற்றலினை கற்றுக் கொடுக்கும் சபையோடு ஒரு சீடன் தொடர்பில் இருப்பானேயானால் அவனுக்குள் தயை நிலை ஊற்று பெருக்கெடுத்து அருட்பிரவாகமாய் அது வெளிவரும். அவ்வாறு அருட்பிரவாகமாய் வெளிவருகின்ற நிலையே ஆதி சிவமகா சூட்சம நூலாகும். சித்தனே, அதுவே ஆதி சிவமகா சூட்சம நூல். கற்றறிந்த அறிவிற்கும் நூலிலிருந்து வரும் ஆற்றலுக்கும் எவ்வகை தொடர்பும் இல்லை. கற்றறிந்த அறிவு அவன் இகலோகத்தில் அறிந்து கொள்வதற்குரிய நிலைகளை கற்றுக் கொடுக்கும். அறிந்த அறிவுகளை அவன் பயன்படுத்துகின்ற பொழுது அவனுக்கு இகலோகத்தில் அது வாழ்வு கொடுக்கும். ஆனால் தயை நிலை உயர்ந்து சிவவாழ்வு, தவ வாழ்வு, தியான ஞான வாழ்வு ஒருவன் பெற வேண்டும் என்றால் அவனுக்குள் அவன் அவனை ஆராய்ந்து தவநிலைக்குள் சென்று சபை ஆசானின் மூலமாக ஓர் குருவின் மூலமாக அவனை அவன் உணர்கின்ற பொழுது அற்புதமான அருட்பிரவாக தயை நிலை மேலெழும்பி அவன் சிரசில் நிற்கும் நிலையே சூட்சம நிலை, சூட்சம நூல் நிலை என்று அகத்தியன் உணர்த்தி அந்நிலையை கடைப்பிடிப்பவன் இதுபோன்று அமர்ந்து சித்தர்களை தன் திருவாயின் மூலமாக உரையாற்றச் செய்கின்ற ஆற்றலினை பெறுகின்றான். உமக்குள் இருந்து எழுகின்ற வார்த்தைகளும் நூலே, அவனுக்குள் இருந்து எழுகின்ற வார்த்தைகளும் நூலே. ஆதி சிவமகா சபைதனிலே அற்புதமாக அமர்ந்திருந்து சித்தனோடு உரையாடுகின்ற பொழுது எவனொருவன் கடைப்பிடிக்கும் ஆன்மீக வார்த்தையும் நூலே, அவனுக்குள் இருக்கும் தவ ஆற்றலின் மூலமாக அவன் பெறுகின்ற காட்சியும் நூலே என்றும் அகத்தியன் யாம் நல்விளக்கமளித்து தயை நிலை உள்ளுக்குள்ளிருந்து ஊற்று பிரவாகமாய் எழ வேண்டும். எழுகின்ற முயற்சிதனை அவனே முயற்சிக்க வேண்டும். அவ்வாறு எடுக்கின்ற முயற்சிகளிலிருந்து அவன் ஆற்றலினை பெறுகின்றான் என்பதை அகத்தியன் சுட்டிக்காட்டி அமர்ந்திருக்கின்றோம்.
அடுத்து யாரு?